Hello, welcome to my channel Anideepshi lifestyle. இந்த வீடியோவில் டேஸ்டியான சேமியா கிச்சடி எப்படி செய்கிறது பார்க்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக நல்ல மணமாக ருசியாக நிறைய காய்கறிகள்லாம் கலந்து சேமியா கிச்சடி எப்படி செய்கிறது பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சு லைட்டாக ஹீட் பண்ணிக்கோங்க.
இப்போ ரெண்டு டம்ளர் அளவுக்கு சேமியா அளந்து கடாயில் போட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்க போகிறோம். சேமியா வறுபட்டு அதோட கலர் வந்து லைட்டாக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். வறுத்த சேமியா அல்லது வறுக்காமல் ராவாக இருக்கக்கூடிய சேமியா எதுவாக இருந்தாலுமே லைட்டாக கடாயில் போட்டு இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிச்சடிக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், சேமியா நல்லா வறுபட்டு கலர் வந்து நல்லா மாறி இருக்குது. லைட்டாக ஒரு கோல்டன் கலர் வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறொரு பிளேட்டுக்கு இதை மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதே கடாயில் சேமியா வந்து தாளித்து விட போகிறோம். கடாயில் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து விட்டுக்கோங்க. லைட்டாக சூடாகி வந்த பிறகு தாளிக்க கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கிறேன். இதிலேயே வந்து ஃப்ளேவருக்கு ஒரு சின்னதாக கால் துண்டு அளவுக்கு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சுட்டுக்கோங்க. இதில் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம், காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய், இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது, பெருசாக இருந்தால் ரெண்டு மிளகாய் கட் பண்ணி போடலாம். கால் துண்டு அளவுக்கு இஞ்சியை கட் பண்ணி போட்டு இந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயத்தை வந்து வதக்கி விட்டாச்சு. ஆனால் இதோட கலர் வந்து மாற விடக்கூடாது. வெங்காயம் வந்து கண்ணாடி பதமாக இருக்கிறப்பயே குட்டியாக ஒரு தக்காளி கட் பண்ணி போடலாம். மீடியம் அளவு அப்படின்னா அரை தக்காளி கட் பண்ணி போட்டால் போதும். தக்காளி வதங்க கொஞ்சமாக உப்பு மட்டும் போட்டு இந்த தக்காளியை வந்து நல்லா சாஃப்டாக குலைவாக வதக்கி எடுத்திருக்கோம். இப்போ இதில் வந்து நமக்கு விருப்பமான காய்கறிகள்லாம் போடலாம். என்ன காய் போட போகிறீங்களோ அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டாலே போதும். நான் வந்து இன்றைக்கி வந்து கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி தான் போடுறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவரு, குடமிளகாலாம் போடலாம். நம்ம கையில் ஒரு கால் கை அளவுக்கு பச்சை பட்டாணி, ஒரு கேரட்டு ஸ்கொயராக கட் பண்ணி போட்டிருக்கேன். ரவுண்ட் ரவுண்டாக பொடி பொடியாக கட் பண்ண பீன்ஸு இவ்வளோ தான் நான் போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பெல்லாம் போட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்ட பின்னாடி ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, மல்லித்தூள்லாம் போட்டு கலந்து விட்டுக்கோங்க. இந்த காய் வந்து வேகணும். மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு வேக வைக்கலாம். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட அப்படியே இருக்கட்டும். ஆனால் இடையில அப்பப்போ வந்து நீங்கள் கலந்து விட்டு வேக வைங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். இந்த எண்ணெயிலே இந்த காய் வந்து நல்லா வதங்கி அந்த சூட்டில் வெந்துடும். தண்ணியெல்லாம் ஊற்றி வேக வைக்க தேவையே இல்லை. லோ ஃப்ளேமில் வச்சு தான் அந்த காயை வந்து வதக்கி விட்டு வேக வச்சது. இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. சேமியா வேகிறதுக்கு அளவு தண்ணி வந்து ஊற்றலாம். ரெண்டு டம்ளர் அளவுக்கு சேமியா அளந்தேன். அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க விடலாம்.
இதோட ரேஷியோ ஒன்றுக்கு ஒன்று. ஒரு டம்ளர் அளவுக்கு சேமியா, ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி. இப்போ தண்ணி வந்து நல்லா பாயில் ஆகி கொதிவிட்டு வருது. நல்லா தள தளன்னு கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு வறுத்த சேமியா அந்த சேமியாவுக்கு ஏற்ற அளவுக்கு மட்டும் உப்பு போடலாம். கரண்டி வச்சு ரொம்ப மிக்ஸ் பண்ண வேண்டாம். லைட்டாக அந்த தண்ணியில் வந்து டிப் பண்ணி விட்டாலே போதும். இதை உடனே மூடி போடாமல் லைட்டாக ஒரு கொதி வந்த பிறகு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷத்துக்கு வேக வைங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து லிட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த தண்ணி வந்து கொஞ்சம் கூட இல்லை, நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கு. இப்போ மறுபடியும் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிடுங்க. நிதானமாக லோ ஃப்ளேமில் மூணு டு அஞ்சு நிமிஷம் வரையும் வேக வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா மிக்சிங் கொடுங்க. கொஞ்சம் கூட பாத்திரத்துக்கு அடியில் அடி பிடிச்சிருக்காது, அந்த கொல கொழப்பு தன்மை வந்து இருக்காது. இப்போ லாஸ்ட்டாக கால் எலுமிச்சப்பழம், அதாவது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எலுமிச்சப்பழத்தோட ஜூஸ் வந்து லைட்டாக பிழிஞ்சு விட்டுக்கோங்க. டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதிலே வந்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை இதுவுமே வந்து கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணி போட்டு, புதினா இருந்தால் அதையுமே பொடியாக கட் பண்ணி போடலாம். ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் டேஸ்டியான சேமியா கிச்சடி ரெடி ஆயிருச்சு. இதை ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிவிட்டு நீங்கள் ராவாக அப்படியே சாப்பிடலாம். விருப்பப்பட்டால் தேங்காய் சட்னியோ இல்லை ஆனியன் ரைத்தா கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். குழந்தைகளுக்கு வந்து லஞ்சு கூட நீங்கள் பேக் பண்ணி கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக செய்கிறதுக்கு ரொம்ப குவிக்கான ரெசிபியாக இருக்கும். நல்ல ஒரு அரோமா, மைல்டான காரம், அங்கங்கே காய்கறியோடு அந்த சேமியாவை எடுத்து சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.